அனைவருக்கும் வணக்கம். பேராசிரியரின் நூற்றி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு பேராசிரியரின் நூல்களில் உள்ள அணிந்துரைகள் ஒலி நூலாக தொகுக்கப்பட்டுள்ளன. இந்நூல் பல்வேறு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள், கல்வியறிஞர்கள், நீதியரசர்கள், சமயத் தலைவர்கள், அமைச்சர்கள், பேராசிரியர்கள், தமிழ்ச் சான்றோர்கள், ஆளுநர்கள் மற்றும் பிற பல பிரபலங்கள் வழங்கிய பேராசிரியர் நூல்களில் அமைந்துள்ள அணிந்துரைகள் ஒரு தொகுப்பு நூலாக வெளியிடப்பட்டு தமிழன்னைக்கு பேராசிரியர் ஆற்றிய தமிழ்த்தொண்டு மேலும் அழகு சேர்த்துள்ளது.
பேராசிரியர் முனைவர் ந. சுப்புரெட்டியார் அவர்கள் எழுதிய தந்தை பெரியார் சிந்தனைகள் என்ற நூலுக்கு பேராசிரியர் டாக்டர் ரா. தாண்டவன் அவர்கள் தந்துள்ள அணிந்துரை. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கிறது குறிஞ்சி மலர். பன்னூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பன்னூறாயிரம் பேர்களில் ஒருவர் தலைவராகிறார். தமிழருக்கு காலம் தவமிருந்து பெற்றளித்த தலைவர் தந்தை பெரியார் ஈவேரா அவர்கள். நூற்றுக்கணக்கான மலைகள் ஆயினும் நோக்க முடியாத உயரம் இமயம். அலைகள் ஆயிரக்கணக்கானவைகள் எனினும் அளக்க முடியாத ஆழம் கடல். இருபதாம் நூற்றாண்டில் தமிழகத்தில் தோன்றிய தலைவர்கள் எண்ணற்றோர். மக்களின் மனதில் நிற்பவர்களோ மிகச் சிலரே. மிகச் சிலரில் முதன்மை இடம் வகிப்பவர் தந்தை பெரியார். தமிழ் இலக்கிய வரலாற்றில் முதல் முதலில் பகுத்தறிவு கொள்கையை பரப்பிய பெருமை சித்தர்களைச் சாரும். கோயிலாவதேதடா குளங்களாவதேதடா நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் என்று பல நிலைகளில் எடுத்தியம்பினர். ஆனால் சித்தர்களின் சித்தாந்தங்களினால் பாமர மக்களின் மத்தியில் பயன் பெரிய அளவில் விளையவில்லை என்றே கூறலாம். சித்தர்களுக்கு பிறகு பகுத்தறிவு கொள்கையை பரப்பும் தமிழில் எளிய வழிகளில் எல்லோரும் புரிந்து கொள்ளும்படி விளங்க பேசி மக்களை தட்டி எழுப்பிய பெருமை தந்தை பெரியாரையே சாரும். சென்னை பல்கலைக்கழக அண்ணா பொதுவாழ்வியல் மையத்தில் உருவாக்கப்பட்டுள்ள பேராசிரியர் சி அ பெருமாள் அவர்களின் அறக்கட்டளை சொற்பொழிவுக்காக பேராசிரியர் டாக்டர் ந. சுப்புரெட்டியார் அவர்களை அணுகிய போது அவர் வெண்தாடி வேந்தர் ஈவேராவை பற்றி பேச முன்வந்தார். தள்ளாத வயதிலும் தமிழ் பணியாற்றும் பல்துறை அறிஞர் பல்கலை செம்மல் பேராசிரியர் ந. சுப்புரெட்டியார் மிகுந்த ஆராய்ச்சி பாங்கோடு தந்தை பெரியாரை பற்றி அரியதொரு ஆய்வு பேருரை நிகழ்த்தினார். அவர் ஆற்றிய மூன்று சொற்பொழிவுகளை தொகுத்து தந்தை பெரியார் சிந்தனைகள் என தலைப்பிட்டு மிகச்சிறந்த இந்நூலை உருவாக்கியுள்ளார்.
திருமிகு வே. ஆனைமுத்து அவர்களின் ஈவேரா சிந்தனைகள் என்ற நூலை தமிழுலகம் நன்கறியும். அது ஒரு முறையில் சம்பிரதாய போக்கில் அமைந்தது. பேராசிரியர் ந. சுப்புரெட்டியார் புதிய நோக்கிலே புதிய சிந்தனையுடன் தந்தை அவர்களின் சிந்தனைகளை நூலாக அமைத்து வெளியிடுவதை எண்ணி நெஞ்சு மகிழ்கிறேன். ஈவேரா அவர்கள் தொடாத துறைகள் இல்லை. அவர் தொட்ட துறைகள் துலங்காமல் போனதும் இல்லை. அத்தகையாரின் சிந்தனைகளை மூன்று பெரும் தலைப்புகளின் கீழ் அமைத்து ஈவேராவின் கொள்கைகளில் உள்ள ஆழ்ந்த சிந்தனைகள் என்ன என்பதை தமிழ் உலகிற்கு நூலாசிரியர் தெளிவுபடுத்துகிறார். பெரியாரின் சிந்தனைகளில் முதலிடம் வகிப்பது கடவுள் மறுப்புக் கொள்கை. தந்தை பெரியார் என்றாலே கடவுள் மறுப்பு கொள்கை உடையவர் என்றுதான் இன்றும் தமிழுலகம் எண்ணிக்கொண்டுள்ளது. அவரின் கடவுள் மறுப்பு கொள்கைகளின் பின்னணியில் அமைந்த அடிப்படை காரணங்களை மிக விரிவாக தெளிவுபடுத்தியுள்ளார் பேராசிரியர் ந. சுப்புரெட்டியார் அவர்கள். தமிழனை முட்டாளாக்குவது கடவுள், அதை ஒழிப்பதுதான் எங்கள் வேலை. தமிழனை இழிவுபடுத்துவது சாஸ்திரம், மதம், புராணம். அவற்றை ஒழிப்பதும் நெருப்பிலிட்டு கொளுத்துவதும் தான் எங்கள் வேலை. மனிதனை இழிவுபடுத்துவதற்கும் பகுத்தறிவற்ற தன்மைக்கும் கடவுள் நம்பிக்கை காரணமாக அமைவதால் அதை ஒழித்து கட்ட வேண்டும். கடவுள் மேல் எங்களுக்கு எவ்வித கோபமும் இல்லை என்ற வரிகளின் மூலம் பெரியாரின் கடவுள் மறுப்பு கொள்கையின் பின்னணியில் மனித சமுதாயத்தின் உயர்வுதான் அடிப்படையாக அமைந்துள்ளது என நிறுவுகிறார் நூலாசிரியர் சுப்புரெட்டியார் அவர்கள். சமயம் என்ற நிலையில் பெரியார் அவர்கள் மதமே மனிதனுடைய சுயமரியாதைக்கு விரோதி, மதமே மனிதனுடைய அறிவு வளர்ச்சிக்கு விரோதி, மதமே மனித சமூக சமதர்மத்திற்கு விரோதி என்றும், இன்று மதமானது ஒருவரை ஒருவர் ஏய்க்க பயன்படுத்தப்பெறுகின்றதே அல்லாமல் தொல்லையில்லாதிருக்க நிம்மதியான வாழ்வு வாழ உதவுவதாக இல்லை. போலி வாழ்க்கைக்காரர்களுக்கு திரையாகவே மதமும் பத்திரிகையும் உதவுகின்றன போன்ற பெரியாரின் சிந்தனைகளை தம் நூலில் ஆணித்தரமாக கூறுகிறார் நூலாசிரியர். மக்கள் முன்னேற்றத்தில் மதம் வந்து தடை செய்தால் அஃது எந்த மதமாக இருந்தாலும் ஒழித்துதான் ஆக வேண்டும். உன்னை பறையனாய் படைத்தார், அவனை பார்ப்பனனாய் படைத்தார், என்னை சூத்திரனாய் படைத்தார் என்று கடவுள் மேல் பழி போடும் கொடுமைகள் ஒழிக்கப்பட வேண்டுமென்றால் கடவுள் ஒழிக்கப்பட வேண்டும் என்று தந்தை பெரியார் சிந்தித்ததை தெளிவாக விளக்குகிறார் நூலாசிரியர். தந்தை பெரியாரின் சமூக சிந்தனைகளை இரண்டாவது தலைப்பின் கீழ் விரிவாக ஆராய்ந்து எழுதியுள்ளார் நூலாசிரியர்.
சமூகம் என்ன என்பதை பெரியார் வழி நின்று விளக்குகிறார். மனிதன் ஒருபோதும் தனித்து வாழக்கூடியவன் அல்லன். அப்படி வாழவும் அவனால் முடியாது. இங்ஙனம் வாழ்நாள் முழுவதும் சமூக பணிக்கு தன்னை அர்ப்பணித்து கொண்டவர் பெரியார். நான் ஒரு நாத்திகன் அல்லன், தாராள எண்ணமுடையோன். நான் ஒரு தேசியவாதியும் அல்லன், தேசாபிமானியும் அல்லன். ஆனால் தீவிர சீவாதார எண்ணமுடையவன். எனக்கு சாதி என்பதோ உயர்வு தாழ்வு என்பதோ இல்லை. அத்தகைய எண்ணத்தையே நான் எதிர்ப்பவன், ஆதரிப்பவன் அல்லன் என கூறும் பெரியாரின் உள்ளடக்கியை நூலாசிரியர் தெளிவாக எடுத்துக்காட்டியுள்ளார். இதுபோன்று நாட்டில் எப்படிப்பட்ட ஆட்சி முறை இருக்க வேண்டும், திருமணம் எப்படி அமைய வேண்டும், திருமணத்திலுள்ள சமூக இழிவு கொடுமைகள் எப்படி ஒழிய வேண்டும் மற்றும் மதுவிலக்கு ஆகியன பற்றி பெரியாரின் சிந்தனைகளை இந்நூலில் மிகவும் விரிவாக ஆய்வு செய்துள்ளார் நூலாசிரியர். மூன்றாவது நிலையில் தமிழ் மொழியின் மீது அவர் கொண்ட எண்ணம் என்ன என்பதை விளக்குகிறார். பெரியார் ஒரு காலகட்டத்தில் தமிழ் மொழியை காட்டு மிராண்டி மொழி என்று கூறியவர் என்பதும் எண்ணத்தக்கது. நான் தமிழுக்கு தொண்டு செய்வது தமிழுக்காக அல்ல, தாய்மொழியை பாதுகாத்தல் ஒவ்வொருவருடைய கடனுமாகும். நம் தமிழ் மொழி தாய்மொழி என்று மட்டுமல்லாமல் எல்லா வனப்புகளும் கொண்ட சிறந்த மொழி என்பதாலேயே என்ற பெரியாரின் கருத்துகளையும், அவர் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கர கலந்து கொண்டு சிறை சென்றவர், கட்டாய இந்தியை கல்லறைக்கு அனுப்பியவர் போன்ற செய்திகளையும் தெளிவுபடுத்துகிறார் நூலாசிரியர். தந்தை பெரியார் தமிழை விமர்சனம் செய்ததோடு நிறுத்தி கொள்ளாமல் யாரும் எண்ணி பார்க்காத காலகட்டத்தில் தமிழில் எழுத்து சீர்திருத்தத்தை தன்னுடைய குடியரசு இதழில் வெளியிட்டு நடைமுறைப்படுத்தியவர். இவ்வெழுத்து சீர்திருத்தம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் அனைத்து நிலைகளிலும் நடைமுறைப்படுத்தப்பட்டது என்பது குடி குறிப்பிடத்தக்கது. தீண்டாமை, ஜாதி ஒழிப்பு, வருணாசிரம தர்மம் போன்றவற்றை பற்றி பெரியாரின் கருத்துக்களை கூறும் நூலாசிரியர் மிகவும் தெளிந்த பார்வையோடு அவற்றை விளக்குகிறார். நம் நாட்டில் ஜாதி என்று எடுத்துக்கொண்டால் பார்ப்பான், சூத்திரன் என்கிற இரண்டுதான். செட்டி, முதலி, பறையன், நாவிதன், மன்னான் என்பவனெல்லாம் அவனவன் செய்கின்ற தொழிலால் பிரிந்திருந்தனவே தவிர, பிரிக்கப்பட்டனவே தவிர மற்றபடி அவர்களுக்குள் எந்த பேதமும் இல்லை. உத்தியோகத்தினால் ஒருவன் மேல்ஜாதியானால் கீழ்ஜாதிக்காரனுக்கும் மேல்ஜாதியான் பெற்றிருக்கும் அளவுப்படியே உத்தியோகம் கொடுத்து கீழ்ஜாதி தன்மையை ஒழி என்கிறேன். தகுதியால் ஒருவன் மேல்ஜாதியானால் மேல் சாதியான் பெற்றிருக்கும் தகுதி முறையை கீழ் சாதியானும் பெரும் அளவுக்கு தகுதியை கொடுத்து கீழ்சாதி தன்மையை ஒழி என்றுதான் நான் கூறுகிறேன் என்பன போன்ற பெரியாரின் கருத்துக்களை பொருத்தமான முறையில் வகைப்படுத்தி விளக்கியுள்ள நூலாசிரியரின் திறமை வியந்து பாராட்டத்தக்கது.
தந்தை பெரியாரின் சிந்தனைகள் முழுவதையும் அப்படியே எழுதுவதாக இருந்தால் பல்லாயிரம் பக்கங்களாக நீளும் என்பதாலேயே நூலாசிரியர் பெரியாரின் சிந்தனைகளின் சாரங்களை மட்டும் அவற்றின் அசல் தன்மை மாறாமல் தெள்ள தெளிவாக விளக்கியுள்ளார். இறுதியாக தந்தை பெரியார் பற்றி அறிஞர்களின் கருத்துக்களை தொகுத்து கொடுத்துள்ளார் பேராசிரியர் ந. சுப்புரெட்டியார். பேராசிரியர் ந. சுப்புரெட்டியார் அவர்கள் அறிவு தெளிவும் ஆழ்ந்த நுட்பமும் வாய்க்க பெற்றவர். முயன்று முடிக்கும் முயற்சியர். தான் ஆற்றிய மூன்று சொற்பொழிவுகளையும் காற்றில் கரைந்து விடாமல் அதை நூலாக்கி தமிழ் சமுதாயத்திற்கு அளித்துள்ள பேராசிரியரை வாழ்த்த எனக்கு வயதில்லை என்பதால் வணங்கி மகிழ்கின்றேன். பேராசிரியர் ந. சுப்புரெட்டியார் மொழிக்காகவும் இனத்திற்காகவும் நாட்டிற்காகவும் நூல்கள் பல படைத்து அணி செய்ய வேண்டும் என்பது என் ஆழமான விழைவு. பேராசிரியர் முனைவர் ந. சுப்புரெட்டியார் அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு எழுதிய நீங்காத நினைவுகள் என்னும் நூலுக்கு ராம வீரப்பன் அவர்கள் தந்துள்ள அணிந்துரை. பேராசிரியர் டாக்டர் N Subbureddiar அவர்கள் பெற்றுள்ள அறிவார்ந்த தமிழ் வளமும் அவர் ஆற்றி வரும் அளப்பரிய தமிழ் தொண்டும் நாடும் ஏடும் புகழ் பெற்றவை. ஒரு குறிப்பிட்ட கட்டத்திற்குள்ளேயே வட்டம் போடும் கிணற்றுத் தவளை அல்லர் அவர். இமய சாதனைகளை குறிவைத்து சாதக பறவையைப் போல் விரிவானம் ஊடுருவி பறந்து கொண்டிருப்பவர், பாடுபட்டு வருபவர். இலக்கிய துறையில் மட்டுமல்லாமல் தத்துவம், சமயம், குறிப்பாக அறிவியல் போன்ற பல துறைகளிலும் அவரது பணிகளும் படைப்புகளும் மலர்ந்துள்ளன. எல்லாவற்றிற்கும் மேலாக ஆராய்ச்சி அறிவுடன் ஆன்மீக சமய இலக்கிய துறைக்கு அவர் ஆற்றி வரும் அரும் பணிகள் வரலாற்றின் முத்திரை பெற்றவை. இதுவரை பல துறைகளில் நூற்று பதினான்கு நூல்கள் எழுதியுள்ள பேராசிரியர் சுப்புரெட்டியார் அவர்கள் நீங்காத நினைவுகள் என்ற தலைப்பில் இந்த நூலை படைத்துள்ளார்கள். இருபது பெருமக்கள் தொடர்பான பல்வேறு நிகழ்ச்சி குறிப்புகளை சுவைப்பட எழுதியுள்ளார்கள். ஒரு முதலமைச்சர், ஒரு கல்வி அமைச்சர் மற்றும் பல்கலைக்கழக துணைவேந்தர்கள், பல்கலைக்கழக துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், நீதியரசர், கல்வி நிறுவனங்களின் பொறுப்பாளர்கள், பொது வாழ்க்கையில் ஈடுபட்டவர்கள், ஒரு மாணாக்கர் என்று சமுதாயத்தின் பல கூறுகளை விளக்கும் வகையில் நிகழ்ச்சிகளை தொகுத்துள்ளார்கள். மேலும் இந்த நூலில் ஒரு புதுமையை கையாண்டிருக்கிறார்கள். பொதுவாக பல பெருமக்களின் சிறப்புகளை பெருமைகளை எடுத்துச் சொல்லும் நூலாக அமைந்துள்ளது என்றாலும் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலானது தனது வாழ்க்கை வரலாற்றையும் ஊடுபாவை போல இணைத்திருப்பது ஒரு அருமையான நெசவு திறனாக அமைந்துள்ளது.
துறையூர் உயர்நிலைப் பள்ளி துவங்கி முடிவில் திருவேங்கடம் பல்கலைக்கழகம் வரை, பின் பதினைந்து மாதங்கள் தமிழ் கலைக்களஞ்சிய தலைமை பதிப்பாளராக பணியாற்றியது உட்பட பல்வேறு கல்வித்தளங்களில் அவரது ஆக்கமும் ஊக்கமும் செயற்பாடுகளும் நீக்கமற நிறைந்து பரிமளித்திருக்கின்றன. இக்காலகட்டங்களில் அவரோடு தோழமை பூண்டவர்கள், அவர் தொண்டுக்கு துணை புரிந்தவர்கள், ஏன் தொல்லை கொடுத்தவர்கள் உட்பட பலரின் குணச்சித்திரங்கள் இந்நூலில் அகச்சித்திரங்களாக தீட்டப்பட்டுள்ளன. பேராசிரியர் சுப்புரெட்டியார் அவர்கள் அமைதியான ஒரு அறிவு பெட்டகம், இலக்கிய கருவூலம், சிந்தனை சுரங்கம் என்ற சிறப்புகளுக்கு உரியவர் என்றாலும் இந்த நூலின் மூலம் மனிதர்களை எப்படி உணர வேண்டும், அவர்களை எப்படி ஆராய வேண்டும் என்ற மனித நேய தத்துவத்தை உணர்த்தும் ஆய்வாளராகவும் விளங்குகின்றார்கள். மனிதனின் சிறப்பியல்புகளை வெடு வெளிப்படுத்துகிற போதும் சில குறைகளை தெரிவிக்கின்ற போதும் எப்படி சொல்ல வேண்டும், அதிலே அடக்கமும் அன்பும் நயமும் எப்படி இணைந்து வர வேண்டும் என்பதற்கு அருமையான தமிழ் நடையில் இலக்கணம் படைத்துள்ளது இந்த நூல். இருளும் ஒளியும் கலந்த உலகம் போல நல்லதும் கெட்டதும் கலந்தவன்தான் மனிதன் என்ற எச்சரிக்கையோடு தாம் உறவாடிய சான்றோர்களின் அருங்குணங்களை ஆழமாக தீட்டி ஆகா தன்மைகளையும் மிக நாகரிகமாக புலப்படுத்தியுள்ளார்கள். அவரது இருவகை விமர்சனங்களிலும் அவரது மென்மையும் மனிதநேயமும் நட்பும் நன்றியுணர்வும் ஆதார ஸ்ருதியாக விளங்குவதை சிறப்பாக குறிப்பிட வேண்டும். தம்மை மிகவும் பாதித்தவர்களை கூட பாதகர்கள் என்று கூற துணியாத அவரது தரும நெறி தகைமை மிக்கது. மேலும் இந்த நூலில் தமிழகத்தின் சுமார் ஐம்பது ஆண்டுகால கல்வி வளர்ச்சியையும் அதற்கு வாய்ப்பளித்த சில களங்களையும் பேராசிரியர் ரெட்டியார் அவர்கள் தெளிவாக தொட்டுக்காட்டியுள்ளார்கள். திருவேங்கடம் பல்கலைக்கழக தமிழ்துறை ஒரு வகையில் அவரது தனிப்பட்ட சாதனையாகும். அதன் பரிணாமம் பற்றியும் பக்குவமாக கூறியுள்ளார்கள். கடந்த காலங்களில் கல்வித்துறையில் வாழ்ந்த பல வகை மனிதர்களை பற்றியும் அங்கே நிலவிய பல்வேறுபட்ட சூழ்நிலைகளை பற்றியும் சுவை சொட்டும் தமிழ் நடையில் இந்நூலில் அவர் நிரந்தரமாக பதிவு செய்துவிட்டார். பண்பட்ட மனிதர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதையும் இந்த நூலில் விளக்குகிறார். பண்பாளர்கள் எப்படி இலக்கியம் படைப்பார்கள் என்பதையும் இந்த நூல் விளக்குகிறது. பேராசிரியர் சுப்புரெட்டியாரின் ஏனைய தமிழ் பணிகள் போன்றே இவை நிலையான பதிவுகள், அழியாத இலக்கிய பெட்டகங்கள். பேராசிரியர் முனைவர் ந. சுப்புரெட்டியார் அவர்கள் எழுதிய பாவேந்தரின் பாட்டுத்திறன் என்ற நூலுக்கு தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதி அவர்கள் தந்துள்ள அணிந்துரை.
பேராசிரியர் டாக்டர் ந. சுப்புரெட்டியார் அவர்கள் பாவேந்தரின் பாட்டுத்திறன் என்னும் பெயரில் புரட்சிக் கவிஞர் பாரதிதாசனின் கவிதைகளில் காணப்படும் பல்வேறு திறன்கள் குறித்து விரிவாக ஆராய்ந்து எழுதியுள்ள நூல் கண்டு மகிழ்ந்தேன். பாட்டுத் திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வேணும் என பாடினார் பாரதியார். அப்பாரதியின் தாசன் பாரதிதாசன் எழுதிய பாடல்கள் ஒவ்வொன்றும் தமிழ்ச் சமுதாயத்தை பாலித்திடும் பாதுகாத்திடும் தன்மையுடையதாகும். பேராசிரியர் சுப்புரெட்டியார் கல்வியியல் வல்லுனர். ஆசிரியர் பயிற்சிக்குரிய நூல்கள் உட்பட பல்வேறு இலக்கிய நூல்களை படைத்துள்ளார். அவர் இந்நூலில் பாரதிதாசனை பாடுபொருளாக கொண்டவற்றை பட்டியல் படுத்துகிறார். கற்பனை திறன், கவிதை வளம், யாப்பு நெறி, உவமை திறன், வருணை திறன் முதலியவை குறித்து விரிவாக ஆராய்ந்து பாரதிதாசனின் அரிய கருத்துக்களை எடுத்து மொழிகிறார். தூவென்று சாதி மதம் கான்று மிழ்ந்தால் அந்த நொடியே நமது மிடி பறக்கும், அந்த நொடி திராவிடர்களின் கொடி பறக்கும் என்று தமிழரின் ஒற்றுமைக்கு தடையாய் உள்ள சாதி மதங்கள் அகற்றப்பட வேண்டும் என்ற பாரதிதாசனை படம் பிடித்து காட்டுகின்றார். தமிழ் மண்ணில் பிறந்து வளர்ந்து இந்த மண்ணின் பயன்களை நுகர்ந்து நல்வாழ்வு பெற்று வாழும் மாந்தரில் பலர் தமது குழந்தைகளுக்கு தமிழ் பெயர் சூட்டிட வேண்டும் என்னும் உணர்வுமின்றி வாழ்கின்றனர். இதனை எண்ணி வருந்திய புரட்சி கவிஞர் தமிழரின் தமிழ் குழந்தை தமிழ் பெயர் பெறுதல் வேண்டும் என்று பாடி தமிழர்கள் தம் குழந்தைகளுக்கு தமிழ் பெயர் சூட்டிட வேண்டும் என்று ஊட்டிய உணர்வினை இந்நாள் தமிழர்களுக்கும் சுட்டிக்காட்டுகிறார் பேராசிரியர் ந. சுப்புரெட்டியார். இப்படி பாரதிதாசன் அவர்கள் பாடல்கள் பலவற்றிலும் காணப்படும் சிந்தனை திறன்களை தொகுத்துரைக்கும் பேராசிரியர் சுப்புரெட்டியாரின் அரிய முயற்சி போற்றுதற்குரியதாகும். தமிழ் சமுதாய மக்கள் அனைவரும் கற்று தெளிந்து சுவைத்து உணர்ந்து மகிழத்தக்கது அவர் படைத்துள்ள பாவேந்தரின் பாட்டுத்திறன். பேராசிரியர் முனைவர் ந. சுப்புரெட்டியார் அவர்கள் எழுதிய தந்தை பெரியார் சிந்தனைகள் என்ற நூலுக்கு பேராசிரியர் டாக்டர் ரா. தாண்டவன் அவர்கள் தந்துள்ள அணிந்துரை. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கிறது குறிஞ்சி மலர். பன்னூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பன்னூறாயிரம் பேர்களில் ஒருவர் தலைவராகிறார். தமிழருக்கு காலம் தவமிருந்து பெற்றளித்த தலைவர் தந்தை பெரியார் ஈவேரா அவர்கள். நூற்றுக்கணக்கான மலைகள் ஆயினும் நோக்க முடியாத உயரம் இமயம். அலைகள் ஆயிரக்கணக்கானவைகள் எனினும் அளக்க முடியாத ஆழம் கடல். இருபதாம் நூற்றாண்டில் தமிழகத்தில் தோன்றிய தலைவர்கள் எண்ணற்றோர். மக்களின் மனதில் நிற்பவர்களோ மிகச் சிலரே. மிகச் சிலரில் முதன்மை இடம் வகிப்பவர் தந்தை பெரியார். தமிழ் இலக்கிய வரலாற்றில் முதல் முதலில் பகுத்தறிவு கொள்கையை பரப்பிய பெருமை சித்தர்களைச் சாரும்.
கோயிலாவதேதடா குளங்களாவதேதடா நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் என்று பல நிலைகளில் எடுத்தியம்பினர். ஆனால் சித்தர்களின் சித்தாந்தங்களினால் பாமர மக்களின் மத்தியில் பயன் பெரிய அளவில் விளையவில்லை என்றே கூறலாம். சித்தர்களுக்கு பிறகு பகுத்தறிவு கொள்கையை பரப்பும் தமிழில் எளிய வழிகளில் எல்லோரும் புரிந்து கொள்ளும்படி விளங்க பேசி மக்களை தட்டி எழுப்பிய பெருமை தந்தை பெரியாரையே சாரும். சென்னை பல்கலைக்கழக அண்ணா பொதுவாழ்வியல் மையத்தில் உருவாக்கப்பட்டுள்ள பேராசிரியர் சி அ பெருமாள் அவர்களின் அறக்கட்டளை சொற்பொழிவுக்காக பேராசிரியர் டாக்டர் ந. சுப்புரெட்டியார் அவர்களை அணுகிய போது அவர் வெண்தாடி வேந்தர் ஈவேராவை பற்றி பேச முன்வந்தார். தள்ளாத வயதிலும் தமிழ் பணியாற்றும் பல்துறை அறிஞர் பல்கலை செம்மல் பேராசிரியர் ந. சுப்புரெட்டியார் மிகுந்த ஆராய்ச்சி பாங்கோடு தந்தை பெரியாரை பற்றி அரியதொரு ஆய்வு பேருரை நிகழ்த்தினார். அவர் ஆற்றிய மூன்று சொற்பொழிவுகளை தொகுத்து தந்தை பெரியார் சிந்தனைகள் என தலைப்பிட்டு மிகச்சிறந்த இந்நூலை உருவாக்கியுள்ளார். திருமிகு வே. ஆனைமுத்து அவர்களின் ஈவேரா சிந்தனைகள் என்ற நூலை தமிழுலகம் நன்கறியும். அது ஒரு முறையில் சம்பிரதாய போக்கில் அமைந்தது. பேராசிரியர் ந. சுப்புரெட்டியார் புதிய நோக்கிலே புதிய சிந்தனையுடன் தந்தை அவர்களின் சிந்தனைகளை நூலாக அமைத்து வெளியிடுவதை எண்ணி நெஞ்சு மகிழ்கிறேன். ஈவேரா அவர்கள் தொடாத துறைகள் இல்லை. அவர் தொட்ட துறைகள் துலங்காமல் போனதும் இல்லை. அத்தகையாரின் சிந்தனைகளை மூன்று பெரும் தலைப்புகளின் கீழ் அமைத்து ஈவேராவின் கொள்கைகளில் உள்ள ஆழ்ந்த சிந்தனைகள் என்ன என்பதை தமிழ் உலகிற்கு நூலாசிரியர் தெளிவுபடுத்துகிறார். பெரியாரின் சிந்தனைகளில் முதலிடம் வகிப்பது கடவுள் மறுப்பு கொள்கை. தந்தை பெரியார் என்றாலே கடவுள் மறுப்பு கொள்கை உடையவர் என்றுதான் இன்றும் தமிழ் உலகம் எண்ணிக்கொண்டுள்ளது. அவரின் கடவுள் மறுப்பு கொள்கைகளின் பின்னணியில் அமைந்த அடிப்படை காரணங்களை மிக விரிவாக தெளிவுபடுத்தியுள்ளார் பேராசிரியர் ந. சுப்புரெட்டியார் அவர்கள். தமிழனை முட்டாளாக்குவது கடவுள், அதை ஒழிப்பதுதான் எங்கள் வேலை. தமிழனை இழிவுபடுத்துவது சாஸ்திரம், மதம், புராணம். அவற்றை ஒழிப்பதும் நெருப்பிலிட்டு கொளுத்துவதும் தான் எங்கள் வேலை. மனிதனை இழிவுபடுத்துவதற்கும் பகுத்தறிவற்ற தன்மைக்கும் கடவுள் நம்பிக்கை காரணமாக அமைவதால் அதை ஒழித்து கட்ட வேண்டும். கடவுள் மேல் எங்களுக்கு எவ்வித கோபமும் இல்லை என்ற வரிகளின் மூலம் பெரியாரின் கடவுள் மறுப்பு கொள்கையின் பின்னணியில் மனித சமுதாயத்தின் உயர்வுதான் அடிப்படையாக அமைந்துள்ளது என நிறுவுகிறார் நூலாசிரியர் சுப்புரெட்டியார் அவர்கள்.
சமயம் என்ற நிலையில் பெரியார் அவர்கள் மதமே மனிதனுடைய சுயமரியாதைக்கு விரோதி, மதமே மனிதனுடைய அறிவு வளர்ச்சிக்கு விரோதி, மதமே மனித சமூக சமதர்மத்திற்கு விரோதி என்றும், இன்று மதமானது ஒருவரை ஒருவர் ஏய்க்க பயன்படுத்தப்பெறுகின்றதே அல்லாமல் தொல்லையில்லாதிருக்க நிம்மதியான வாழ்வு வாழ உதவுவதாக இல்லை. போலி வாழ்க்கைக்காரர்களுக்கு திரையாகவே மதமும் பத்திரிகையும் உதவுகின்றன போன்ற பெரியாரின் சிந்தனைகளை தம் நூலில் ஆணித்தரமாக கூறுகிறார் நூலாசிரியர். மக்கள் முன்னேற்றத்தில் மதம் வந்து தடை செய்தால் அஃது எந்த மதமாக இருந்தாலும் ஒழித்துதான் ஆக வேண்டும். உன்னை பறையனாய் படைத்தார், அவனை பார்ப்பனனாய் படைத்தார், என்னை சூத்திரனாய் படைத்தார் என்று கடவுள் மேல் பழி போடும் கொடுமைகள் ஒழிக்கப்பட வேண்டுமென்றால் கடவுள் ஒழிக்கப்பட வேண்டும் என்று தந்தை பெரியார் சிந்தித்ததை தெளிவாக விளக்குகிறார் நூலாசிரியர். தந்தை பெரியாரின் சமூக சிந்தனைகளை இரண்டாவது தலைப்பின் கீழ் விரிவாக ஆராய்ந்து எழுதியுள்ளார் நூலாசிரியர். சமூகம் என்ன என்பதை பெரியார் வழி நின்று விளக்குகிறார். மனிதன் ஒருபோதும் தனித்து வாழக்கூடியவன் அல்லன். அப்படி வாழவும் அவனால் முடியாது. இங்ஙனம் வாழ்நாள் முழுவதும் சமூக பணிக்கு தன்னை அர்ப்பணித்து கொண்டவர் பெரியார். நான் ஒரு நாத்திகன் அல்லன், தாராள எண்ணமுடையோன். நான் ஒரு தேசியவாதியும் அல்லன், தேசாபிமானியும் அல்லன். ஆனால் தீவிர சீவாதார எண்ணமுடையவன். எனக்கு சாதி என்பதோ உயர்வு தாழ்வு என்பதோ இல்லை. அத்தகைய எண்ணத்தையே நான் எதிர்ப்பவன், ஆதரிப்பவன் அல்லன் என கூறும் பெரியாரின் உள்ளடக்கியை நூலாசிரியர் தெளிவாக எடுத்துக்காட்டியுள்ளார். இதுபோன்று நாட்டில் எப்படிப்பட்ட ஆட்சி முறை இருக்க வேண்டும், திருமணம் எப்படி அமைய வேண்டும், திருமணத்திலுள்ள சமூக இழிவு கொடுமைகள் எப்படி ஒழிய வேண்டும் மற்றும் மதுவிலக்கு ஆகியன பற்றி பெரியாரின் சிந்தனைகளை இந்நூலில் மிகவும் விரிவாக ஆய்வு செய்துள்ளார் நூலாசிரியர். மூன்றாவது நிலையில் தமிழ் மொழியின் மீது அவர் கொண்ட எண்ணம் என்ன என்பதை விளக்குகிறார். பெரியார் ஒரு காலகட்டத்தில் தமிழ் மொழியை காட்டு மிராண்டி மொழி என்று கூறியவர் என்பதும் எண்ணத்தக்கது. நான் தமிழுக்கு தொண்டு செய்வது தமிழுக்காக அல்ல, தாய்மொழியை பாதுகாத்தல் ஒவ்வொருவருடைய கடனுமாகும். நம் தமிழ் மொழி தாய்மொழி என்று மட்டுமல்லாமல் எல்லா வனப்புகளும் கொண்ட சிறந்த மொழி என்பதாலேயே என்ற பெரியாரின் கருத்துகளையும், அவர் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கர கலந்து கொண்டு சிறை சென்றவர், கட்டாய இந்தியை கல்லறைக்கு அனுப்பியவர் போன்ற செய்திகளையும் தெளிவுபடுத்துகிறார் நூலாசிரியர். தந்தை பெரியார் தமிழை விமர்சனம் செய்ததோடு நிறுத்தி கொள்ளாமல் யாரும் எண்ணி பார்க்காத காலகட்டத்தில் தமிழில் எழுத்து சீர்திருத்தத்தை தன்னுடைய குடியரசு இதழில் வெளியிட்டு நடைமுறைப்படுத்தியவர்.
இவ்வெழுத்து சீர்திருத்தம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் அனைத்து நிலைகளிலும் நடைமுறைப்படுத்தப்பட்டது என்பது குடி குறிப்பிடத்தக்கது. தீண்டாமை, ஜாதி ஒழிப்பு, வருணாசிரம தர்மம் போன்றவற்றை பற்றி பெரியாரின் கருத்துக்களை கூறும் நூலாசிரியர் மிகவும் தெளிந்த பார்வையோடு அவற்றை விளக்குகிறார். நம் நாட்டில் ஜாதி என்று எடுத்துக்கொண்டால் பார்ப்பான், சூத்திரன் என்கிற இரண்டுதான். செட்டி, முதலி, பறையன், நாவிதன், மன்னான் என்பவனெல்லாம் அவனவன் செய்கின்ற தொழிலால் பிரிந்திருந்தனவே தவிர, பிரிக்கப்பட்டனவே தவிர மற்றபடி அவர்களுக்குள் எந்த பேதமும் இல்லை. உத்தியோகத்தினால் ஒருவன் மேல்ஜாதியானால் கீழ்ஜாதிக்காரனுக்கும் மேல்ஜாதியான் பெற்றிருக்கும் அளவுப்படியே உத்தியோகம் கொடுத்து கீழ்ஜாதி தன்மையை ஒழி என்கிறேன். தகுதியால் ஒருவன் மேல்ஜாதியானால் மேல் சாதியான் பெற்றிருக்கும் தகுதி முறையை கீழ் சாதியானும் பெரும் அளவுக்கு தகுதியை கொடுத்து கீழ்சாதி தன்மையை ஒழி என்றுதான் நான் கூறுகிறேன் என்பன போன்ற பெரியாரின் கருத்துக்களை பொருத்தமான முறையில் வகைப்படுத்தி விளக்கியுள்ள நூலாசிரியரின் திறமை வியந்து பாராட்டத்தக்கது. தந்தை பெரியாரின் சிந்தனைகள் முழுவதையும் அப்படியே எழுதுவதாக இருந்தால் பல்லாயிரம் பக்கங்களாக நீளும் என்பதாலேயே நூலாசிரியர் பெரியாரின் சிந்தனைகளின் சாரங்களை மட்டும் அவற்றின் அசல் தன்மை மாறாமல் தெள்ள தெளிவாக விளக்கியுள்ளார். இறுதியாக தந்தை பெரியார் பற்றி அறிஞர்களின் கருத்துக்களை தொகுத்து கொடுத்துள்ளார் பேராசிரியர் ந. சுப்புரெட்டியார். பேராசிரியர் ந. சுப்புரெட்டியார் அவர்கள் அறிவு தெளிவும் ஆழ்ந்த நுட்பமும் வாய்க்க பெற்றவர். முயன்று முடிக்கும் முயற்சியர். தான் ஆற்றிய மூன்று சொற்பொழிவுகளையும் காற்றில் கரைந்து விடாமல் அதை நூலாக்கி தமிழ் சமுதாயத்திற்கு அளித்துள்ள பேராசிரியரை வாழ்த்த எனக்கு வயதில்லை என்பதால் வணங்கி மகிழ்கின்றேன். பேராசிரியர் ந. சுப்புரெட்டியார் மொழிக்காகவும் இனத்திற்காகவும் நாட்டிற்காகவும் நூல்கள் பல படைத்து அணி செய்ய வேண்டும் என்பது என் ஆழமான விழைவு.